Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 6th Tamil புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். கிளாக் வைஸ் வலஞ்சுழி. கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி. இன்டர்நெட் இணையம். இன்டர்நெட்னா இணையம். வாய்ஸ் சர்ச் குரல் தேடல். வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். சர்ச் என்ஜின் தேடுபொறி. சர்ச் என்ஜின்னா தேடுபொறி. டச் ஸ்க்ரீன் தொடுதிரை. டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை. கான்டினென்ட் கண்டம். கான்டினென்ட்னா கண்டம். மைக்ரேஷன் வலசை. மைக்ரேஷன்னா வலசை. கிளைமேட் தட்பவெப்பநிலை. கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. சாங்சுவரி புகலிடம். சாங்சுவரினா புகலிடம். வெதர்னா வானிலை. வெதர் வானிலை. கிராவிடேஷ்னல் ஃபீல்ட் புவியீர்ப்பு புலம். கிராவிடேஷ்னல் ஃபீல்ட்னா புவியீர்ப்பு புலம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி. சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி. மெடிஷன்னா ஔடதம். மெடிஷன் ஔடதம். சேட்டலைட் செயற்கைக்கோள். சேட்டலைட்னா செயற்கைக்கோள். ரிசர்ச்னா ஆய்வு. ரிசர்ச் ஆய்வு. பிளானட் கோள். பிளானட்னா கோள். ரொபோட்னா எந்திர மனிதன். ரொபோட் எந்திர மனிதன். இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு. எஜுகேஷன்னா கல்வி. எஜுகேஷன் கல்வி. பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி. பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல்னா மேல்நிலைப்பள்ளி. லைப்ரரி நூலகம். லைப்ரரினா நூலகம். எஸ்காலேட்டர் மின்படிக்கட்டு. எஸ்காலேட்டர்னா மின்படிக்கட்டு. லிஃப்ட்னா மின் தூக்கி. லிஃப்ட் மின் தூக்கி. இமெயில் மின்னஞ்சல். இமெயில்னா மின்னஞ்சல். கம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. கம்பேக்ட் டிஸ்க்னா குறுந்தகடு. இ லைப்ரரி மின் நூலகம். இ லைப்ரரினா மின் நூலகம். இ புக்னா மின் நூல். இ புக் மின் நூல். இ மேகசைன் மின்னிதழ், மின்னிதழ்கள். இ மேகசைன்னா மின்னிதழ்கள். வெல்கம்னா நல்வரவு. Welcome நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள். ஸ்கல்ப்சர்ஸ்னா சிற்பங்கள். சிப்ஸ்னா சில்லுகள். சிப்ஸ் சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை. மேக்கப்னா ஒப்பனை. மேக்கப் ஒப்பனை. டிஃபன்னா சிற்றுண்டி. டிஃபன் சிற்றுண்டி. கமாடிட்டி பண்டம். கமாடிட்டினா பண்டம். ஃபெரிஸ் பயணப்படகுகள்.
ஃபெரிஸ்னா பயணப்படகுகள். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். கன்சியூமர் நுகர்வோர். கன்சியூமர்னா நுகர்வோர். ஓஏஜ்னா கடற்பயணம். ஓஏஜ் கடற்பயணம். என்டர்பிரீனியர் தொழில் முனைவோர். என்டர்பிரீனியர்னா தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கலப்படம். அடல்ட்ரேஷன்னா கலப்படம். மெர்ச்சன்ட் வணிகர். மெர்ச்சன்ட்னா வணிகர். பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று. ஆர்ட் கேலரி கலைக்கூடம். ஆர்ட் கேலரினா கலைக்கூடம். லிட்ரேச்சர் இலக்கியம். லிட்ரேச்சர்னா இலக்கியம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய் உணர்வு. ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. வாலண்டியர் தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம். ஜூனியர் ரெட் கிராஸ்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்காட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். ஸ்காட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். சோஷியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். சோஷியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர். ஹியூமானிட்டி மனிதநேயம். ஹியூமானிட்டினா மனிதநேயம். மெர்சினா கருணை. மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் நோபல் பரிசு. நோபல் பிரைஸ்னா நோபல் பரிசு. லாரினா சரக்குந்து. லாரி சரக்குந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.